அனைவருக்கும் வணக்கம் சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின் படி ஐநூறு ரூபாய் நோட்டு வைத்திருக்கும் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான அறிவிப்பை ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வெளியிட்டுள்ளது இதுல என்னென்ன அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன உள்ளன என்பதை பற்றி விரிவாகத்தான் வீடியோல பார்க்குறோம் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க வாங்க வீடியோக்குள்ள போகலாம் இந்தியாவில் கடந்த இரண்டாயிரத்தி பதினாறு நவம்பர் எட்டாம் தேதி ரூபாய் ஆயிரம் மற்றும் ரூபாய் ஐநூறு நோட்டுகளை பண மதிப்பிழப்பு செய்வதாக பிரதமர் மோடி அறிவித்தார் அதன் பிறகு புதிய ரூபாய் ஐநூறு கொண்டு அதே போல் ரூபாய் ஆயிரம் நோட்டுக்கு பதில் ரூபாய் இரண்டாயிரம் அறிமுகப்படுத்தப்பட்டது ஆனால் தற்போது இரண்டாயிரம் ரூபாய் நோட்டு மக்களிடம் புழக்கத்தில் இல்லை அதை ரிசர்வ் வங்கி திரும்ப பெற்றுக் கொண்டது தான் தற்போது மேலும் ஒரு அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது அதாவது தற்போது அதிக புழக்கத்தில் இருக்கும் ரூபாய் ஐநூறு நோட்டையும் மத்திய அரசு விரைவில் செல்லாது என அறிவிக்க திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது நாட்டில் டிஜிட்டல் பண பரிவர்த்தனையை ஊக்குவிக்கும் வகையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது இது தொடர்பாக ஏற்கனவே வங்கிகளின் ஏடிஎம்களில் மாற்றம் செய்ய உத்தரவிடப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகி வருகின்றன இதற்கு முக்கிய காரணமே ரிசர்வ் வங்கி பிறப்பித்த உத்தரவுதான் அதாவது மக்களிடம் ரூபாய் நூறு ரூபாய் இருநூறு நோட்டுகளின் பணப்புழக்கத்தை அதிகரிக்க வேண்டும் என்றும் இதனால் ஏடிஎம்களில் அந்த நோட்டுகளின் இருப்பை அதிகரிக்க வேண்டும் என்று அறிவுரை வழங்கப்பட்டது இதனால் தான் மத்திய அரசு ரூபாய் ஐநூறு நோட்டை தடை செய்ய உள்ளதாகவும் தகவல் பரவ தொடங்கியது ஆனால் இது தொடர்பாக விளக்கம் அளித்துள்ள இந்திய ரிசர்வ் வங்கி ஐநூறு ரூபாய் நோட்டுக்கான டெண்டர் இன்னும் சட்டபூர்வமானதாக உள்ளது டிஜிட்டல் பண பரிவர்த்தனை ஊக்குவிக்கவும் ரூபாய் நூறு இருநூறு புழக்கத்தை அதிகரிக்கவும் ரூபாய் ஐநூறு நோட்டை தடை செய்வது தொடர்பாக எந்த ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் வெளியாகவில்லை எனவே ரூபாய் ஐநூறு நோட்டு தொடர்ந்து புழக்கத்தில் இருக்கும் என்று தெரிவித்துள்ளது நன்றி வணக்கம்